இருந்திருக்கணும். ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா அவனுக்கும் சிவனுக்கும் பார்வதிக்கும் சம்பந்தமே இல்லை. சிவனுக்கும் மூத்தவன் முருகன் என்பதுதான் தமிழ் முன்னோர்களுடைய சொல்லுடைய கூற்று. தொல்காப்பியம் அதைத்தான் பாடுது. முருகன் எந்த காலத்திலும் இருந்திருக்கிறான், தமிழ் நிலத்துல மட்டுமே இருந்திருக்கிறான். அவன் தமிழர்களுக்கான தலைவனா இருந்திருக்கிறான். அதனாலதான் ஆதி தமிழன் ஆண்டவனானான், மீதி தமிழன் அடிமையானான், தமிழில் பேசும் தமிழ் குல விளக்கு வேற்று மொழியில் அர்ச்சனை எதற்குங்கிற பாடல் வழி அது வரலாறு, அது சத்தியம், அது சரித்திரம். நீங்க சம்பந்தமே இல்லாம ஒரு வரலாற்றை, ஒரு புனையப்பட்ட வரலாற்றை, ஒரு திருடப்பட்ட வரலாற்றை, தமிழை ஆரியம் உட்கொண்ட வரலாற்றை, சைவத்தையும் வைணவத்தையும் ஆரியம் தின்ற வரலாற்றை, என்ன சொல்றது, எங்களை காப்பி அடித்த வரலாற்றை, எங்களை அபகரித்த வரலாற்றை கொண்டு வந்து மீண்டும் முருக பக்தர் மாநாட்டின் மூலமாக நீங்க சொல்ல வச்சிருக்கீங்க. முருகன் யார் என்பதை கடந்த பத்தாண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி தலைமை சீமானவர் நிரூபித்தார். முருகன் என் முப்பாட்டன், அவன் பூணூல் இல்லாம போட்டு அவன் என் நிலத்தினுடைய தலைவன், குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன், அவன் ஆண்டவன் அல்ல, என்னை ஆண்டவன், ஆட்சி செய்தவன் என்பதை நிரூபித்தாரு.